ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi TherinjikalamVanga. இன்றைக்கி பச்சை சுண்டக்காய் வச்சு கசப்பே இல்லாமல் சூப்பராக ஒரு தொகையல் பண்ணலாம். நூறு கிராம் பச்சை சுண்டக்காய் வாங்கி வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு பத்து பாதாம், அஞ்சு முந்திரி, நான் அஞ்சு வரமிளகா போட்டு நல்லா வறுக்கிறேன். இது கூட ஒரு கப்பு தேங்காவையும் சேர்த்து நல்லா ப்ரௌனாக வதக்கி ஒரு தட்டு கொட்டிடுவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு பச்சை சுண்டக்காய் போட்டு நல்லா மூடி போட்டு வதக்குங்க. ஏன்னா டப்பு டப்புன்னு வெடிக்கும். அதனால் மூடி மூடி திறந்து திறந்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா அது வந்து ஷ்ரிங்கான பிறகு நம்ம ஒரு கப்பு புதினா சேர்க்குறோம். இது கூட கருவேப்பிலையும் சேர்க்கலாம். நான் புதினா சேர்க்குறேன், ரொம்ப சுவை கூடுதலாக இருக்கும். இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. நல்லா ஆறின அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு முதல்ல ட்ரையாக இருக்கிற இன்க்ரீடியன்ஸை கொஞ்சம் பெருங்காய பொடியும் சேர்த்து திரிச்சிடுங்க. அது கூட நம்ம இந்த சுண்டக்காவையும் சேர்த்து ஒரு ரவை பதத்துக்கு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. கோயஸாக ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டோன்னா ரொம்ப சுவையான ஹைலி நியூட்ரிஷியஸ் சுண்டக்காய் தொகையல் ரெடி. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.